காரணமாக அவர் இஸ்லாமிய சமயத்தை சார்ந்திருந்தவர் என்பதனால் அவர் இஸ்லாமிய தலைவராக பார்க்கப்பட்டாரா என்றால், உண்மையிலேயே அந்த மனிதன் யாருக்காக எல்லாம் போராடி இருக்கிறார் தெரியுமா? வெறும் இஸ்லாமிய மக்களுக்காக மட்டும் போராடவில்லை அறிவு சொந்தங்களே. இவரை யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களாக, யாரெல்லாம் நிராகரிக்கப்பட்ட மக்களாக, யாரெல்லாம் அதிகாரத்திற்கு புறந்தள்ளப்பட்டவர்களாக, யாரெல்லாம் தீண்டத்தகாதவர்களாக இருந்தார்களோ அத்தனை மக்களுக்கான ஒட்டுமொத்த அதிகாரத்திற்குமான நின்ற ஒரு மாபெரும் மனிதனாகத்தான் பழனி பாபா அவர்கள் இருந்திருக்கிறார். யாரெல்லாம் பேச துணிந்து பேச முடியாத அளவிற்கு நின்றார்களோ அவர்களுக்கான ஒரு துணிச்சலான மனிதனாக நின்றிருக்கிறார். அவர் சொல்வது என்னவென்றால், அடக்குமுறைகளுக்கு எதிராக ஒருவன் நான் பேசுவது தீவிரவாதம் என்றால் ஆம் நான் தீவிரவாதி தான் என்று தன்னைத்தானே பறைசாற்றி கொண்ட ஒரு மாபெரும் மனிதன். அந்த மனிதனை பற்றி பேசுவது எங்களுக்கு பெரிய வரம். நாம் தமிழர் கட்சி ஏன் அவரை கொண்டாடுகிறது, ஏன் அவருடைய நினைவேந்தலை எடுக்கிறது என்றால், உங்களுக்கு தெரியும், முதல் முதல்ல ஐயா எம்ஜிஆர் அவர்களோடு வா போ என்று பேசுகின்ற அளவிற்கு, இவருக்கு 27 வயதுதான். ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்கான வயதை கணக்கிட்டு பாருங்க, இவரை விட 2 மடங்கு கூட. அப்படி இருக்கும் பட்சத்திலும் கூட எம்ஜிஆரை வா போ என்று பேசுகின்ற அளவிற்கான செல்வாக்கு உடையவராக இருந்தார். எம்ஜிஆரிடமிருந்து இந்த இயக்கம் சரிவராது என்று போனதற்கு ஒரே காரணம் சனாதனத்தை எம்ஜிஆர் ஆதரித்தார் என்ற காரணத்திற்காக மட்டும்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி போனார். ஏன்னா நம்ம தான் சொல்லி வச்சிருந்தோம்ல, இவங்க தான் சமத்துவத்தோட குடவுன்னு, சமூக நீதியை நட்டமா தூக்கி நிப்பாட்டினவங்க இவங்க தான் அப்படின்னு நம்பி அங்க போயிட்டார். அங்க போய் பார்த்த பிறகுதான் தெரியுது, புட்டு பார்த்தா வெட்ட வெளிச்சம்லாம் தெரியும்பாங்கல்ல, அத்திப்பழம் மாதிரி. அங்க போனா ஐயா கருணாநிதி அவர்கள் இவரை விட மிகப்பெரிய சனாதனத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நபராக இருந்திருக்கிறார் என்றுதான் திமுகவையும் தூக்கி எறிந்து விட்டு யாரையும் சொல்லாத வார்த்தையை பழனி பாபா அவர்கள் சொன்னார். கலைஞர் மிகப்பெரிய துரோகி, குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு என்று சொன்னார். ஒரு இனம் தனக்கான நாட்டை, தனக்கான அதிகாரத்தை கடைபிடிக்க வேண்டிய இடத்தை எவன் ஒருவன் தடுக்கிறானோ அவன் அத்தனை பேரும் என் எதிரி என்று சொன்ன ஒரு மாமனிதன். அவனையும் நாம எதிர்த்தோம். நமக்கு இதே தாங்க வேலை, இதேதான் வேலை. யார் போராடுறாங்களோ, யார் நம் நலனுக்காக நிற்கிறாங்களோ, யார் நம் வாழ்வியலை பார்க்கிறாங்களோ, தனக்கென்று ஒரு குடும்பம், தனக்கென்று ஒரு வாழ்க்கை இல்லாமல் இந்த பொது வாழ்க்கைக்காக யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவோம், அவங்களெல்லாம் கல்லால் அடிப்போம். எங்க அண்ணா அடிக்கடி சொல்லுவார், ஒரு பையன் உருகி உருகி காதலிப்பான் ஒரு பிள்ளைய, அந்த புள்ள திரும்பியே பார்க்காது. ஒரு கஞ்சா குடிக்கி, இந்த தலகாணி மூட்டை வைக்கிறவன், இந்த தம் அடிக்கிறவன், இவன்லாம் வந்து நின்று 2 வாட்டி போஸ்ட் கொடுத்துட்டு ஒரு புல்லட் என்ஃபீல்டில் ஒரு பெரிய செயினை போட்டுட்டு போனா போதும், அப்படியே டான்னு திரும்பி பார்க்கும். அப்படிதான் தமிழ்நாட்டு மக்களும். ஏன் இந்த ஒற்றை வார்த்தை இருக்கு பாருங்க, ஒற்றை வார்த்தை, சிறுபான்மையினருடைய பாதுகாவலன் நாங்க தான். என்னைக்காவது ஒரு நாள் கூப்பிட்டு இங்க வா, நான் சிறுபான்மை, ஐயா ஸ்டாலின் நீ எந்த பான்மை, நீ எங்கிருந்து பெரும்பான்மை, நீ எங்கிருந்து வந்த, உங்க அப்பா ட்ரெயினுக்கு காசு கொடுக்காம திருவாரூர்ல இருந்து சென்னை போனார்.
அதுக்கு முன்னாடி உன் தாத்தா ஓங்கோல்ல இருந்து இங்க வந்தாரு, எப்படி வந்தாருன்னு இது வரைக்கும் தெரியல. பஸ்ஸா, லாரியா, வெங்காய மூட்டை, வெங்காய வண்டியா, ட்ரெயினா, ஒன்றும் தெரியல. ஆனாலும் நான் ஏற்கனவே அண்ணன் சாட்டை அவர்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஒரு வாட்டி எழுதி வச்சிருந்தாங்க, திருவாரூரின் தேரே. யாருக்கு? நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு. ஆரூரின் சோழரே அப்படின்னு. எனக்கு பெரிய சந்தேகம் வந்து போச்சு. ஏன்னு கேளுங்க, இவரு திருவாரூர்ல பிறக்கல. எந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில பிறந்தாலும் நீங்க பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வாங்க, நாங்க ஒத்துக்கிறோம். திருவாரூர்ல ஐயா கருணாநிதி பிறக்கல. எவ்வளவு பிராடுத்தனம் பாருங்க, பிறந்த இடத்தையே ஒருத்தர் மாத்தி வச்சிருக்காரு. சரி, நீங்க அப்படியே அந்த ஊர் பேர் என்ன? திருக்குவளை. திருக்குவளையில பிறந்தீங்க. எந்த மாவட்டம்? நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை. சரி, எந்த தாலுக்கா? கீழ்வேளூர் தாலுக்கா. எந்த தொகுதி? கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி. திருவாரூருக்கும் இதுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா? ஆனா ஆரூரின் சோழரேன்னு போஸ்டர் அடிச்சு ஓட்டுறாங்க. யார்? நம்ம ஆட்களே ஓட்டுறாங்க. மொத்தமாவே இந்த கோஷ்டி முழுக்க ஒரு பெரிய துரோக கோஷ்டின்னு ஆரம்பத்திலேயே ஐயா பழனி பாபா அவர்கள் சொல்லிவிட்டு போயிட்டார். ஆனா நாம என்ன செஞ்சோம்? அவரே எதிர்த்தோம். நம் இனத்திற்காக ஒரு தலைவன் முற்பட்டு வருகிறான் என்றால் அவனை காலில் தூக்கி போட்டு மிதிக்கிறதே நமக்கு வழக்கம். ஏன்னு கேளுங்க, இங்க படிக்கிறவனை விட நடிக்கிறவன் கூடுதல் ஆயிட்டான். ஆமா, நீங்க வேணா பாருங்களேன், ஒருத்தர் கைது பண்ண வரும்போது நம்ம ஆட்களை கைது பண்ண வந்தா என்ன பண்ணுவான்? வழக்கு வாங்கிட்டோம்டா நாம் தமிழர் கட்சி. டேய், வழக்கு வாங்கிட்டோம்டா, 2 வழக்கு இருக்கு. எங்க அண்ணன் 197 128, டபுள் டிஜிட் ட்ரிபிள் டிஜிட்ல போயிட்டு இருக்கு. வாங்கிட்டோம். இவங்களை தூக்கி பாருங்களேன், ஐயா அம்மானு கத்தி கூப்பாடு போட்டு என்ன கொல்றாங்களே கத்துறாங்களேன்னு பண்ணி உலகமாக நாடகம் நடிச்சு அதுல ஒரு கிரெடிட்டை வாங்கிடுவாங்க. மொத்தமாவே இந்த மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சிறுபான்மையினுடைய பாதுகாவலர் நாங்கள் தான். சரி, சிஏஏ சட்டம் வரும்போது எல்லாம் எங்க போயிருந்தாங்க? இந்த NPR கணக்கெடுப்பு எடுப்பாங்களா மாட்டாங்களா? ஐயா ஸ்டாலின் அவர்களால் சொல்ல முடியுமா? இந்த NIA சட்டம் கொண்டு வருவாங்க இல்ல மாட்டாங்க சொல்ல முடியுமா? என் தங்கச்சி அணி சொன்ன மாதிரி மொத்தமா எதிர்த்து நாங்க பேசணுங்க. அண்ணா ஆ ராசா உட்பட கடைசியா என்னங்க பண்ணீங்க? கையெழுத்து போட்டு தான் வந்தோம். ஏன் என்னாச்சு? அண்ணன் செந்தில் பாலாஜி ஏற்கனவே உள்ள இருக்காரு, அடுத்த இடி ரைடு வரும், அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம்? எல்லாரும் இப்ப ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க. அயோத்தி ராமர் கோயில் திறந்துட்டாங்க. சரி, சிறுபான்மையினுடைய பாதுகாவலர்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? 35 MLA காசு வசூல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, அவசர அவசரமா நீங்க எப்படி வந்து மக்கா மதீனா போறதுக்கு நாங்க வழி செலவுக்கு காசு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வச்சிருக்கோமோ, அது மாதிரி ராமர் கோயில் போறதுக்கும் உங்களுக்கு வழி செலவுக்கு காசு தரோம்னு சொல்லிட்டாரு திமுக அமைச்சர். இப்ப ஓட்டு போட்ட நாமெல்லாம் என்ன பண்றது? என்ன பண்றது?
முக்கியமாகவே மொத்தமா அந்த குரான் வந்து ஒரு அளப்பரிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். அதில் சொல்லப்படாத செய்திகளே இல்ல. அது சொல்லுகிறது பாருங்க, யாரெல்லாம் இந்த மண்ணிற்கும் வாழ்கின்ற மக்களுக்கும் துரோகத்தை விளைவிக்க எண்ணுகிறானோ அவன்தான் மொத்தமாகவே இந்த உலகத்தின் விரோதி என்று சொல்லு. அந்த விரோதிகளை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கீங்க. ஏன்? இந்த பூமி இருக்கு பாருங்க, இந்த பூமியோ ஒரு பெரிய அருட்கொடை. என்ன சொல்றாங்க? இந்த பூமியில் நீங்கள் வாழ்வதற்கான அனைத்து அதிகாரத்தையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதே போன்று நீங்கள் வாழ்வதற்கான அனைத்து சாதனங்களையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் இந்த பூமிக்கு குறைவாகத்தான் நன்றி செலுத்துகிறீர்கள். இது குரான் சொல்லுது. ஆனால் இந்த பூமியை தோண்டி தோண்டி விற்பனை செய்து பணக்காரர் அவர்களுக்கு நாம் வாக்கு செலுத்துகிறோம். வட்டிக்கு விட்டா அந்த காசை வாங்கி சாப்பிடுறது கூட இழுக்குன்னு நினைக்கிற இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய மண்ணில் வரதட்சணை வாங்கி தான் ஒரு பிள்ளையோட வாழ்க்கையை நாம வாழ வைக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்டு அதை தவறு என்று சொல்லக்கூடிய மண்ணில ஊழல் செய்கிறவனுக்கு, லஞ்சம் செய்கிறவனுக்கு, கொலை செய்கிறவனுக்கு, கொள்ளை அடிக்கிறவனுக்கு பின்னால் நிக்கிறான். இந்த ஒரு படத்துல இருக்கார் பாருங்க எங்க அண்ணன் சேவியர் குமார், நாம் தமிழர் கட்சியினுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தக்கலை ஒன்றியத்தினுடைய தலைவர். அவரை ஒரு கிறித்துவ தேவாலயத்துக்குள்ள விட்டு அந்த தேவாலயத்தினுடைய பங்கு தந்தை அந்த ஃபாதர் உட்பட 13 பேர் கொலை பண்ணியிருக்காங்க. 13 பேர். அதுல திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபுங்கிறவர். என்ன தைரியம் உனக்கு, நீ நாகப்பட்டினத்துல வந்து இன்னைக்கு நீதிமன்றத்துல சரணடைஞ்சிருக்க. காலையில செய்தி தெரியல மவனே, காலையில செய்தி தெரிஞ்சிருந்துன்னு வச்சுக்க, எந்த திமுக காரவங்க பின்னாடி வந்து உனக்கு ஆதரவா நிக்கிறாங்க நாங்க பார்த்திருப்போம். எங்களுக்கு தாமதமா செய்தி தெரியுது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளரை தேவாலயத்துக்குள்ள அமைதி பேச்சுவார்த்தை வர சொல்லி, இறைவன் தங்குமிடம் என்று சொல்லி, அமைதியினுடைய இருப்பிடம் என்று சொன்ன இடத்துல வச்சு அடிச்சே கொண்டிருக்காங்க. அவர்கள் பக்கம் தான் நீங்க நின்று கொண்டிருக்கிறீங்க. என்ன செஞ்சிருச்சு திமுக உங்களுக்கு? என்ன செஞ்சிருச்சு? பாபர் மசூதி இடிச்சாங்க. அதுல கலைஞருடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது? கருணாநிதியினுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது? இடிச்சது தப்பு தாங்க, அதனால அவங்களோட நாங்க இருக்க முடியாது என்று பேசினாங்க. மீண்டும் அவங்களோட நிலைப்பாடு என்ன? காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி பிஜேபி கூட கருணாநிதி கூட்டணி வைத்தாரா இல்லையா? இன்னைக்கு இந்துத்துவத்தை பத்தி பேசுறாங்க, இன்னைக்கு சனாதனத்தை பத்தி பேசுறாங்க. நாங்கள் என்ன சொல்றோம்? ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே போய் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் போய் கேள்வி கேளுங்க. வரக்கூடிய தேர்தல்லையா அல்ல அதுக்கு அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல நாங்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணியே கிடையாது என்று சொல்ல சொல்லுங்க. தமிழ்நாட்டில் பிஜேபி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்துத்துவத்தை இந்த அளவுக்கு பிஜேபி விதைத்துக் கொண்டிருக்குன்னா அதற்கு காரணமும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு அவங்களோட கூட்டணியை முறிச்சுக்கிட்டு ஆட்சியை கவிழ்த்து விடுற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஆனா தூக்கில முதுகுல சுமந்து 4 ஆண்டு காலம் ஆள வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். நான் தேர்தல் நேரம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில போட்டிக்கிட்டேன் வேட்பாளரா. அந்த நேரம் ஜமாத்துகளுக்கெல்லாம் போய் பேச போனேன். நான் என்ன கேட்கிறேன், அல்லாஹ் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர் தானே, அது எப்படி தேர்தல் நேரத்தில் மட்டும் ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் பல பேர் திமுகவினுடைய மாவட்ட செயலாளராக மாறி போகிறீர்கள்? எப்படி மாறி போறீங்க?
நாம் தமிழர் கட்சி அந்த மசூதியின் உள்ளே போய் ஜமாத்தார்களிடம் பேசுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல காத்திருக்கணும். வரலாமா வர வேண்டாமா, அவங்கள்ட்ட நாங்க போய் கேட்டு வரோம், ஜமாத்தார்கள் கூடி பேசணும். அது எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வந்தார் மட்டும் நீங்கள் ரெட் கார்பெட் விரிக்கிறீங்க? என்ன செய்திருக்கிறது இதுவரைக்கும்? என்ன செய்திருக்கிறது? இந்த ரம்ஜான் அப்போ ஒரே ஒரு நாள் வந்து நோன்பு கஞ்சி குடிக்கிறத தவிர திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்திருக்கிறது? ஏன் இந்த மக்களை மனிதராக கூட பார்க்கல? எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. கோவை குண்டுவெடிப்புல கைது செய்யப்பட்ட இஸ்லாமிய, அதுவும் நாங்க சொல்லல, ஐயா ஸ்டாலினே சொன்னார், அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை வந்தா விடுதலை செய்யணும், அதுக்காகவாவது எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னார். அதுக்காக வாக்கு செலுத்துங்கன்னார். செலுத்தணும், விட்டுட்டாங்களா? திமுகவினுடைய வழக்கு.